சங்கீதம் பனிரண்டு ஒன்று முதல் எட்டு வரை லட்சியம் கர்த்தாவே பக்தியுள்ளோ நற்றுப் போகிறான் உண்மையுள்ளவர்கள் அணுப்புத்திரில் குறைந்திருக்கிறார்கள் அவரவர் தங்கள் தோழரோடு பேசுகிறார்கள் இச்சக உதடுகளால் இருப்பனதாய் பேசுகிறார்கள் இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளை பேசுகிற நாவையும் பக்தர் அரசார் அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்க எங்களுடையது யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்கிறார்கள் ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து மேல் சீருகிறவர்களுக்கு அவர்களை காத்து சுகமாயிருக்க முன்னுவேன் என்று கற்று சொல்லுகிறார் கர்த்தருடைய சொற்கள் புகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை விளக்கி காத்துக் கொள்வீர் மனு புத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும் போது துன்மார்கர் எங்கும் சுட்டித் திரிவார்கள் என்றார் என்பதே ஆமேன்